திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்தனர். திண்டுக்கல் மாநகரின் மையப் பகுதியில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஞானாம்பிகை உடனுறை காளத்தீஸ்வரர் அபிராமி அம்மன் உடனுறை பத்மகிரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவில் வளாகத்தில் வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் சன்னதி உள்ளது. இங்கு கடந்த இருபத்தோராம் தேதி கந்த சஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கந்த சஷ்டி பெருவிழாவின் நான்காம் நாளில் கோவில் வளாகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களின் கந்த சஷ்டி பாராயண நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலில் அபிராமி அந்தாதி பாடும் வாணி, லலிதா, கோமளவல்லி, சரஸ்வதி, ஹேமா, ராஜம், சியாமளா, பானுமதி உள்ளிட்டோர் கந்த சஷ்டி பாராயணம் பாட தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முப்பத்தைந்து நிமிடங்கள் பாராயணம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பச்சை வஸ்திரம், தினை மாவு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அபிராமி அம்மன் ஆலயத்தில் கந்தசஷ்டி பாராயணத்திற்கு சுமார் ஆயிரம் பெண்களுக்கும் மேல் தங்களது பெயர்களை முன்பதிவு செய்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கந்த சஷ்டி பாராயணம் நிகழ்ச்சிக்கு அபிராமி அம்மன் கோயில் முன்னாள் அறங்காவலர் குழு நிர்வாகி வீரக்குமார், அபிராமி அம்மன் கோவில் செயல் அலுவலர் தங்கலதா உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.